IPL play off சுற்றில் மூன்று அணிகள் அதிகாரப்பூர்வமாக தகுதி பெற்றுவிட்டன. கொல்கத்தா, ராஜஸ்தான், ஹைதராபாத் லீக் சுற்றில் இன்னும் ஒரு போட்டி இருக்கும் முன்னரே லீக் ரேஸில் வென்று பிளே ஆஃபில் காலடி எடுத்து வைத்துவிட்டன. Gujarat Titans, Punjab Kings, Mumbai Indians அணிகள் அதிகாரப்பூர்வமாக வெளியேறிவிட்டன. மீதமுள்ள ஒற்றை இடத்துக்கு நான்கு அணிகள் போட்டி போடுகின்றன. ஆனால் இதில் டெல்லி அணிக்கு போட்டிகள் முடிந்துவிட்டன. அது 14 புள்ளிகளை எடுத்திருக்கிறது. லக்னோ அணிக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் கடைசி போட்டி மீதமிருக்கிறது. இந்த போட்டியில் வென்றால் 14 புள்ளிகள் கிடைக்கும். ஆனால் இவ்விரு அணிகளும் மிக மோசமான ரன் ரேட் வைத்திருப்பதால் play off வாய்ப்பு கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. ஆக மீதமிருக்கும் ஒற்றை இடத்துக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணிகள் நாளை மல்லுக்கட்ட உள்ளன. இந்த போட்டியில் RCB வென்றே ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, சென்னையின் ரன் ரேட்டை முந்த வேண்டும். அது நடந்தால் மட்டுமே புள்ளிப்பட்டியலில் நான்காம் இடம் பிடித்து பிளே ஆஃபில் எலிமினேட்டர் போட்டியில் விளையாட முடியும். ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு தற்போது பல்வேறு கதவுகள் திறந்துள்ளன. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தற்போது 19 புள்ளிகளை எடுத்துள்ளது. அந்த அணி கடைசி போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸை எதிர்கொள்கிறது. இந்த போட்டியின் முடிவு எப்படி இருந்தாலும் கொல்கத்தா முதலிடம் பிடிப்பது தற்போதே உறுதியாகிவிட்டது. எனவே அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை குஜராத் நரேந்திர மோடி மைதானத்தில் குவாலிஃபயர் 1 போட்டியில் கொல்கத்தா விளையாடுவது உறுதி. இரண்டாம் இடத்தில் ராஜஸ்தான் 16 புள்ளிகளுடனும் ஹைதராபாத் மூன்றாம் இடத்தில் 15 புள்ளிகளுடனும் உள்ளன. சென்னை அணி RCBயை வெல்லும் பட்சத்தில் 16 புள்ளிகள் கிடைக்கும். அதே நேரம் ராஜஸ்தான் அணியும் ஹைதராபாத் அணியும் தத்தமது கடைசி போட்டியில் தோல்வியடையும் பட்சத்தில் சென்னை அணி புள்ளிப்பட்டியலில் இரண்டாம் இடம் பிடிக்க வாய்ப்பிருக்கிறது. ஏனெனில் இந்த மூன்று அணிகளுக்கும் ஒரு போட்டி மீதமிருக்கும் சூழலிலேயே ரன் ரேட்டில் மற்ற இரு அணிகளை விட சென்னை முன்னணியில் இருக்கிறது. ராஜஸ்தான் ராயல்ஸ், ஹைதராபாத் இந்த இரண்டு அணிகளில் ஏதேனும் ஒரு அணி கடைசி போட்டியில் வென்று மற்றொரு அணி தோற்று சென்னை அணி RCBயை வெல்லும் பட்சத்தில் புள்ளிப்பட்டியலில் சென்னை மூன்றாம் இடத்துக்கு முன்னேறும். ஒருவேளை இந்த இரு அணிகளும் தமது கடைசி போட்டியில் வென்று சென்னையும் கடைசி போட்டியில் வென்றால் CSK 16 புள்ளிகளுடன் நான்காம் இடம் பிடிக்கும். ராஜஸ்தான் ராயல்ஸ் 18 புள்ளிகள் பெற்று கொல்கத்தாவுடன் குவாலிஃபயர் 1 போட்டியில் விளையாடும். இது மட்டுமின்றி சென்னைக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்கிறது. RCBயுடன் தோற்றாலும் RCBயை விட ரன் ரேட்டில் கூடுதலாக இருந்தால் நான்காம் இடம் பிடித்து play off செல்லும். ஒருவேளை மழையால் சென்னை RCB போட்டி கைவிடப்பட்டாலும் சென்னை அணிக்கு 15 புள்ளிகள் கிடைக்கும் என்பதால்.